இங்க பாரு, சென்ட்ரா போ. ஏய் டேய், சென்ட்ரா போடமா. ஏய் குஞ்சே, இங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. எங்க வந்திருக்கீங்க? ஜோஜியா பார்க்கு. இதெல்லாம் ஒட்டி நிற்க கூடாது.
பாப்பா வெளியில் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ பீஸா ஹட் வந்திருக்கோம். சும்மா ஏதாவது ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் சும்மா இந்த கோக்கை வச்சு ஸ்லோமோ வீடியோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸ்லோ மோஷன் வீடியோ.
ஓரளவுக்கு தாங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கார்லிக் சீஸ் கேக்னால் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்பலாம் கொடுக்க மாட்டேன், சும்மா இவ்வளோண்டு தான் கொடுப்பேன். ஆனாலும் அந்த ஃப்ளேவர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூடா இருக்கா? கொஞ்சம் சூடா இருக்கு என்ன?
அவங்களுக்காக இது வாங்கினோம்.
இருடா.
அதுக்கப்புறம் ஒரு மொமோ பீஸாவும் ஒரு பாஸ்தாவும் ஒரு ஃப்ரைஸும் வாங்கினோம். பாப்பாக்காக தான் ஃப்ரைஸ் வாங்கினோம். அவங்க என்னடான்னா இதெல்லாம் பார்த்துன்னு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
காட்டு.
ஆனாலும் ஃப்ரைஸ் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்தோம்.
வாயில போட்டுக்கலாம்.
அதுவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்க.
கை துடைக்கல.
நாங்கள் ரெண்டு சன்ஃப்ளவரும் அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள்.
ம்.